ஐந்தாம் ஆண்டு உள்ளி மன்ற தேர்தல் எனக்கு முன்பாக பேசிய அனைவரும் சொன்னது போல இது வெறுமனே ஒரு உள்ளுராட்சி மன்ற தேர்தலை இல்லாட்டி இந்த வட்டாரத்தை வெல்வது இல்லை என்று சொன்னால் வவுனதீவு பிரதேச சபையை நாங்கள் தமிழக கட்சியினுடைய கைவசப்படுத்துவதையும் தாண்டி இம்முறை இந்த உள்ளுரா இந்த உள்ளுராட்சி மன்ற தேர்தல் ஆனது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை சொல்லும் ஒரு தேர்தலாகவே தான் நாங்கள் கருத வேண்டும் என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலிலே நாங்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது பாராளுமன்றத்திலே நாங்கள் அரசாங்கத்தை பார்த்து எங்களுடைய மக்களுடைய நியாயமான கேள்விகளை எங்களுடைய மக்களுடைய சார்பில் எங்களுடைய மக்களுடைய நியாயமான பிரச்சனைகளை அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கும் பொழுது இல்லையாவிட்டால் அரசாங்கத்திடம் நாங்கள் தீர்வுகளை கேட்கும் பொழுது அந்த கேள்விகள் இல்லை என்றால் இந்த பிரச்சனைகள் எங்களுடைய மக்களுடைய கேள்வி இது மக்களுடைய பிரச்சனை என்றதை அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய வகையாக ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தேர்தலாகவே இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது குறிப்பாக எனக்கு முன்பு பேசி அனைவரும் சொன்னார்கள் மாவட்டத்திலே கடந்த இரண்டு தேர்தலிலுமே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கவில்லை இந்த தேர்தலையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போவதில்லை இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் போட்டி போடும் ஒன்பது பிரதானமாக இருக்கும் ஒன்பது பிரதேச சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் எங்களுடைய வேட்பாளர்கள் எங்களுடைய உறுப்பினர்கள் ஆதரவு அளிக்கிற கட்சி தான் ஏறாவூர் மற்றும் ஓட்டமாவடி பிரதேச சபையிலே மாற்றி அமைக்கும் எந்த மாற்றமும் இல்லை ஆனால் இந்த செய்தியை நாங்கள் மிக முக்கியமாக தொடர்ச்சியாக நாங்கள் நடாத்தி கொண்டு வரக்கும் இந்த கூட்டங்களில் நாங்கள் இந்த செய்தி ஊடகம் ஊடாக மிக முக்கியமாக வடகுகளுக்கு பூராவும் சென்றடையும் வடகுகளுக்கு பூராவும் இந்த சென்றடையும் செய்தி செய்தியை பார்த்து தென்னிலங்கையில் இருக்கும் மக்கள் இந்த செய்தியை பார்த்து இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய சார்பிலே தொடர்ந்து பேசுவதற்கு ஒரு பலமான ஒரு அணியாக இருக்கின்றது என்ற செய்தி நாங்கள் சொல்லக்கூடிய வகையாக எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் விட எங்களை மாற்ற வேண்டும் என்றதான் எங்களுடைய நோக்கம் மிக முக்கியமாக இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டிலே ஒரு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு ஒரு கடிதம் எழுதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுனார் என்று சொல்லி எழுதிய முதலாவது ஒரு சந்தர்ப்பம் நான் இந்த முறை தேர்தலில் தான் நடந்திருக்கும் சாதாரண வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறார் என்றது ஒரு எல்லா பிரதேச சபையிலையும் ஒரு சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மூறியிருக்கிறார் ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி ஒரு நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறார் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக கூடிய செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தான் இருக்கும் ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது கிறிஸ்தவ சகோதரர்கள் ஈஸ்டர் பண்டிகையை வார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் சிறிது அதை தவறாக புரிந்து கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நத்தால் பண்டிகை எதுவும் சொல்லி நேற்று கொண்டிருக்கிறாரோ தெரியாது நான் அதை ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால் ஜனாதிபதி இந்த நத்தல் பண்டிகை கொண்டாடும் காலப்பகுதியிலே இந்த நத்தல் பாப்பான்னு ஒருவர் வருவார் நத்தல் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பார் பார்த்துருக்கீங்க அண்ணே நத்தல் பாப்பா தெரியும் தானே அரு நத்தல் பாப்பா தெரியாத இருக்கீங்களா இந்த நத்தல் பாப்பா தெரிகிறது போலதான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வடகுகளுக்கு பூராவும் தெரிகின்றார் இன்று காலையிலே ஒரு செய்தியை பார்த்தேன் அனுரகுமார் நத்தல் பாப்பாவாக மாறிவிட்டு அனுரகுமார் அதிசாநாயக சொல்கிறார் மென்னரையும் புத்திரத்தை முனைக்கும் வகையாக தொண்ணூறு கிலோமீட்டர் வீதியை தான் உடனடியாக செய்ய போகிறேன் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்களே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மணிக்கோரம் பாராளுமன்றத்தின் ஊடாக வரவு செலவு திட்டத்துக்கான வாக்கெடுப்பை நடத்திய பொழுது வாக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்திய பொழுது உங்களுக்கு தெரியாதா மென்னரில் புத்திரத்துக்கு வீதி புதுசாக போட வேணும் என்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்த பிறகு நீங்கள் நத்தல் பாப்பாவாக பிரயாண காலத்தில் மாறினா பிறகுதானா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வந்தது சிலர் சொல்லலாம் சரி அவர் அந்த வரவு செலவு திட்டத்திலே செய்ய வில்லை செய்வார் ஆனால் ஜனாதிபதியுடைய சொந்த ஊரான தமுத்தேகம என்ற பிரதேசத்திலே புகையிரத நிலையம் ஒன்றை அமைக்கிறதுக்கு ஆய்வு செய்து செய்வதற்கு நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இந்த நத்தல் பாப்பா ஜனாதிபதி மன்னாரிலே இருந்து புத்தலம் வரைக்கும் பாதைக்கு ஆய்வு செய்வதற்கு ஒரு பத்து மில்லியன் ரூபா நிதியை ஒதுக்கி இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஜனாதிபதி உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை புனரமைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் உண்டு ஆனா இது அனைத்து தேர்தலுக்கான வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகள் எங்களுடைய மக்களுக்கு அதிலேயும் எங்களுடைய துராசிங்கம் ஐயா சொன்னது போல ஜனாதிபதியின் பிரதமர் மாத்திரம் இல்லை இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும்பொழுது ஒரு வாகனத்திலே தான் வருவேன் அதை இழுத்துட்டு வர அந்த முன்னுக்கு இழுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டியர் என்று சொல்லுவார்கள் எனக்கு தமிழில் ரெயின்டியருக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது எங்க ஊர் பாச எரும மாடு சொல்லுவோம் அந்த எரும மாடுகளை போலதான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல இழுத்துட்டு போறார்கள் ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தான் சனத் ஜெயசூரிய கிரிக்கெட் பிளேயர் சனத் ஜெயசூரியிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விடம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சர்வதேசத்தை உருவாக்குறது நாட்டிலே ஜனாதிபதியா ஜனாதிபதியா இதென்னாக மக்கள் இது நடக்குது என்று சொல்லி சொன்னால் அண்மையிலே பார்த்து நான் பாரத பிரதமர் இலங்கைக்கு வந்த பொழுது இலங்கையிலே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த வேர்ல்ட் கப்பை வந்து கிரிக்கெட் வீரர்களை சந்தித்திருந்தார்கள் அதிலே சனாச்சார சூரிய அவர்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார் பாரத பிரதமரிடம் நீங்கள் எப்படியாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச மைதானம் ஒன்றை உருவாக்க வேண்டும் இதை பார்த்து அன்றகுமார் இன்றைக்கு நத்தல் பாப்பா என்று சொன்னா தங்கட பரிசுல தான் கொடுக்க வேணும் வேறாக்கட பரிசுகளை களவெடுத்து கொடுக்கிறது நத்தல் பாப்பாவாக அன்றகுமார் சாணாக மாறிவிட்டு இருக்கிறார் அப்ப இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கு வந்த பொழுதும் மேடையில் ஏறி இருந்து தான் இந்த தேர்தல் ஆணையாளர் சொன்ன சட்ட தேர்தல் சட்டங்களை மீறும் மிக சிறப்பாக அவர் சென்றார் எங்களுடைய மாநகர சபையை குறிவைத்து சொன்னார் மத்தியிலே நாங்கள் பாதுகாக்கிற காச மாநகர சபையிலே கொள்ளையடிக்க விட மாட்டோம் அதுக்கு தான் நாங்கள் பதிலடி கொடுத்த நாங்கள் நாங்களும் கடிதம் நாங்கள் தேர்தல் ஆணைய குழுக்கு தேர்தல் ஆணையர் கேட்டிருக்கிறார் நீங்கள் தயவு செய்து நாட்டியர் ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்படக்கூடாது கூடாது

உண்மையிலேயே ஒரு பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நாங்கள் நான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மற்ற மாவட்டங்கள தலைவர் என்ற வகையிலே மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து பிரதேச சபைகள் அந்த எல்லைக்குள்ளே ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறோம் ஆனா நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் சனைத்து மட்டக்களப்பை தவித்து ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புற கூட்டங்களில் இறங்கும் அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவங்களுடைய செல்வாக்கு மிகவும் குறைந்திருக்கின்றது அதை உணர்ந்திருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேச சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள் அதை மீண்டும் பயப்படுறார்கள் தமிழ் மக்கள் இம்முறை சரியான வாக்கு சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேலே சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதுக்காகத்தான் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இன்று பூராவும் இப்படி சுத்தி திரிகிறார் அதுலேயே சில அமைச்சர் மேரே பார்க்க வேண்டும் இன்று ஒரு அமைச்சருடைய ஒரு ஒரு பேர்ட்டி உண்டு பேர்ட்டியில் அவருடைய ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது பார்த்திருந்தேன் அந்த செய்தியில் இருக்கின்றது இதாக நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் நென்று என்று காட்ட நாங்களும் ரெடி இது வடமாகாணத்தை சேர்ந்த தேசிய பட்டியலே பிச்சை கடைச்சு வந்த ஒரு அமைச்சர் எங்களுக்கு சொல்றேன் நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடி தான் என்று ரவுடிதான் என்று காட்ட நாங்களும் ரெடி நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போது தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடி சமவும் செய்த கட்சி தான் உங்களுடைய கட்சி இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக அதை நாங்கள் முழுமையான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த பதிமூன்றாம் திருத்தம் வரும் பொழுது இந்த நாட்டிலே தினியோ புரளியலை ஏற்படுத்திய ரவுடியாக நீங்கள்தான் அது எங்களுக்கு தெரியும் இந்த விடயங்களை மிக முக்கியமான அனைந்திரத்தை சொன்னதுக்கான காரணம் கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவரிடமும் சொல்லியிருந்தேன் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் அவரையும் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவரிடம் சொல்லியிருந்தேன் இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்திலே இரண்டாவது நாட்டி மூன்றாவது இடத்துல இருக்கிறீங்க கட்சி அதாவது செல்வாக்கு ரீதியாக வருடம் கேட்டார் இடத்துல யார் இருக்கிறாண்டு முதலாவது நாங்கள் தான் இருக்கிறோம் தமிழக கட்சி தான் இருக்கிறோம் அவருக்கு நேரடியாக அவருக்கே சொன்ன நாங்கள் அப்ப இன்று ஜனாதிபதியினுடைய கட்சி இந்த மட்டகளம் மாவட்டத்தில் இரண்டாம் மூன்றாம் இடத்திலே சில பிரதேசங்கள் இருக்கின்றது ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இம்முறை சரியான பதிலை வழங்குவதூடாக சரியான பதில் என்று சொல்றது எங்களுடைய இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தான் சரியான பதில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த நத்தல் பாப்பாவுக்கு நாங்கள் எங்கள் தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்று சொல்ற வாக்காகவே அமைய வேண்டும் நீங்க இன்னும் கை கொண்டு தட்டலைன்னு சொல்லி சொன்னால் நத்தல் பாப்பா சொல்றது சரி என்று வந்துடும் கை தட்டுறதுக்கு ரெடி ஆனா கலைச்சு போயிட்டாங்க மூன்று மணி இருந்து ரைட் உண்மையிலே எங்களுக்கு தரப்பட்ட நேரம் இன்னொரு நிமிடத்திலே முடிவடைய போகின்றது ஆறரை மணிக்குள்ளே நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம் என்ற அடிப்படையில் எங்களுடைய இந்த கூட்டத்தை சரியான நேரத்துக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் இந்த வவுனதீவு பிரதேச சபைக்குள்ளே அதிகாரத்தை தந்தால் நாங்கள் செய்ய வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது எங்களுக்கு தெரியும் எங்களுடைய பாவக்கொடிச்சே போகும் நீண்ட காலமாக நீண்ட காலமாக ஒரு சேதமடைந்த நிலை இருக்கின்றது இந்த இந்த விடயங்களை நாங்கள் செய்ய வேண்டும் எங்களுடைய பிரதேசத்திலே ஒரு குறைபாடாக இருக்கும் சில பாலங்கள் நாங்கள் கட்டி முடிக்க வேண்டும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல மைதானங்கள் புனரமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது பல மயானங்களை நாங்கள் சரியாக சீர் செய்ய வேண்டும் வௌனதீவு பிரதேசத்தை தெரிந்தவர்கள் வவுனதீவு பிரதேச சபை மீது அக்கறை கொண்டவர்கள் வவுனதீவு பிரதேச சபையிலே என்னென்ன பிரச்சனை எவ்வாறு முடிக்கலாம் என்று கடந்த காலத்திலே செயல்பட்டவர்கள் எங்களை போன்றவர்கள் தான் இந்த பிரதேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பலாம் ஏனைய பிரதேசங்களிலே தேர்தல் காலத்துக்காக தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றதுக்காக அரசாங்க கட்சி என்றதின் அடிப்படையிலே அரசாங்க கட்சியுடன் இருந்தால் எங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இம்முறை தேர்தலிலே மாத்திரம் களம் இறங்குறவர்களுக்கு இந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகள் தேவையில்லை என்னென்று தெரியாது நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நின்று வடக்கு கிழக்கு பூராவகம் வடகு கிழக்கு வெளியிலேயும் வடகு கிழக்கு வெளியிலையும் இலங்கை தமிழரசுக்கு என்ற வடக்கு கிழக்கு வெளியிலேயும் நிறைய பேர் இருக்கிறார்கள் தேர்தல்கள் நீங்கள் வர வேண்டும் வாக்களிக்கிற காலப்பகுதி மே மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய உறவில் இருந்து அவங்களையும் கூப்பிட்டுடுங்க வாக்க போடு திரும்பி போக சொல்லுங்க அவங்களை மலைத்து இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் வடக்கு கிழக்கு கிழக்கு இருக்கும் அனைத்து பிரதேச ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உடைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்